என்னைக்கு என்னைக்கெல்லாம் போர் செய்கிறானா?
நாள்தோறும்
எல்லாருக்கும் தெரியுதா? திங்கக்கிழமை மட்டும்தான் போர் செய்வான் பாஸ்டர். அப்புறம் செவ்வாய்க்கிழமை நான் சந்தோஷமாக இருப்பேன். புதன்கிழமை ஒரு குழு இருக்குது, அந்த காசை அடைக்கிறதுக்கு ஒரு கஷ்டம் இருக்கும். அப்புறம் வியாழக்கிழமை நான் நிம்மதியாக இருப்பேன். நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்கள் தப்பு. இந்த சத்ருவானவன், இந்த மனுஷனானவன் உங்களை விழுங்க பார்க்குறான். எப்பெல்லாம் கேட்டால் நாள்தோறும் ம்
என்னை ஒடுக்குகிறான்.
என்னை ஒடுக்குகிறான். நான் கொஞ்சம் எந்திரிக்க விடாதபடி, கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடாதபடி, அப்பதான் நான் ஒரு சந்தோஷமா இருப்பேன். உடனே ஒடுக்க பார்க்கிறான் நாள்தோறும். ம்
என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னை விழுங்க பார்க்கிறார்கள்.
ம் உன்னதமானவரே,
உன்னதமானவரே, எனக்கு எனக்கு விரோதமாய் அகங்கரித்து போர் செய்கிறவர்கள் அநேகர்.
எப்படியாவது இந்த பிரச்சனையை கடந்துட்டோம்னு நினைக்கும் போது அன்னைக்கு ஒரு புது பிரச்சனை வருது. நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். இவெல்லாம் எனக்கு விரோதமா எழும்புவானா நமக்கே தெரியாது. சவுல் தாவீதுக்கு விரோதமா எழும்புறதுக்கு அவசியமே இல்லை. மகளை கொடுத்திருக்கான், மாமனாரா இருக்கிறான், எல்லாம் இருந்தும் இவனை கொலை செய்ய வேண்டும் என்று எழும்புகிறான். இதெல்லாம் விட அப்சலோம் பெத்த பையன், தாலாட்டி சீராட்டி வளர்த்தவன், நயவஞ்சகமா கூடவே இருந்து குழி பறிச்சு தாவீது அழிக்க எழும்பிட்டான். இதனாலதான் தாவீது சொல்றார், நாள்தோறும் சத்துருக்கள். இவன் தான் சத்துருன்னு நினைச்சு ஒரு கதை எழுதி இவன் இருந்து எப்படிலாம் தப்பிக்கலான்னு பார்த்துட்டு இருந்தா புது சத்துரு வந்துடுறான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையில நாள்தோறும் என்னை ஒடுக்கி கொண்டே இருக்கிறார்கள். அதனாலதான் ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்னுல ஒரு வசனம் கர்த்தர் நம்மளை ஆறுதல் படுத்துற மாதிரி கொடுத்திருப்பார். நாள்தோறுமா அவன் உன்னோட போராடுகிறான், நாள்தோறுமா உன்னை ஒடுக்குறான், நான் சொல்றேன் பாரு அப்படின்னு வாசிங்கம்மா.
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி.
மகா வறட்சியான காலங்களில்
மகா வறட்சியான காலங்கள் வருது பாருங்க. இந்த ஒடுக்கி ஒடுக்கி ஐயோ என் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை நீங்க நினைக்கிற நேரத்துல எல்லாம் உங்களை திருப்தியாக்குகிற கர்த்தர்.
உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி.
உங்க வாழ்க்கையில இந்த குறைவுக்குள்ளேயும் ஒரு திருப்தி அனுபவிச்சாங்களா? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, நான் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். பாஸ்டர், இந்த குறைவு பாஸ்டர், அந்த குறைவுக்குள்ளேயும் கர்த்தர் என்னை திருப்திப்படுத்தினார். இங்க நாள்தோறும் கர்த்தர் நம்மளை பலப்படுத்துறாரு. ஊழியத்தின் பாதையில எங்களை பலப்படுத்துறாரு. விசுவாசியா இருக்கிற உங்களை பலப்படுத்திட்டே இருக்கிறாரு. அவர் பலப்படுத்தலைன்னா, நித்தமும் உங்களை நடத்தலைன்னா சத்துரு உங்களை மேற்கொண்டிருப்பான். சங்கீதக்காரன் சொல்வாரு, சத்துரு என்னை மேற்கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமா இருக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் என் மேல பிரியமா இருக்கிறதுக்கு அடையாளம் என்னன்னா, இந்த வியாதி என்னை மேற்கொள்ளல, இந்த நஷ்டம் என்னை மேற்கொள்ளல, இவன் சொன்ன அந்த வார்த்தை என்னை என்ன செய்யல. ஒருத்தங்க உங்களை ஏதோ சொல்லி காயப்படுத்திட்டாங்க, அந்த நேரத்தில் ஆண்டவர் எங்கேயோ இருந்து ஒரு வார்த்தையை உங்களுக்கு அனுப்பி அந்த காயத்துக்கு மருந்து போடுற மாதிரி உங்களை வெளியில கொண்டு வருவார். ஆமென்.